எங்களோட i Tamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
ஐயா மன்னிச்சிடுங்க என்று இயக்குனர் manikandan வீட்டில் திருடன் செய்த சுவாரஸ்யம். கதவில் தொங்கிய மன்னிப்பு கடிதம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே விளாம்பட்டியைச் சேர்ந்தவர் manikandan. பிரபல திரைப்பட இயக்குநரான இவர் தேசிய விருது பெற்று காக்கா முட்டை, kadaisi vivasayi உள்ளிட்ட படங்களை இயக்கியுள்ளார். இவரது சொந்த வீடு மற்றும் அலுவலகம் உசிலம்பட்டி எழில் நகரில் உள்ளது. கடந்த இரண்டு மாதங்களாக திரைப்பட வேலையாக manikandan தனது குடும்பத்தாருடன் சென்னையில் உள்ளனர். உசிலம்பட்டி வீட்டில் யாரும் இல்லாததை தெரிந்து கொண்ட திருடர்கள் திட்டமிட்டு அவரது வீட்டில் கொள்ளையடித்துள்ளனர். உசிலம்பட்டியில் அவரது வீட்டில் அவர் வளர்க்கும் நாய்க்கு அவரது டிரைவர் ஜெயக்குமார், நரேஷ்குமார் ஆகியோர் தினசரி சென்று உணவு கொடுப்பார்கள். இதன்படி வழக்கம்போல் நேற்று மாலை நாய்க்கு உணவளிக்க நரேஷ்குமார் சென்றபோது வீட்டின் கதவுகள் திறந்து கிடந்தது. இதையடுத்து வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது அங்கிருந்த பொருட்கள் திருடப்பட்டிருப்பது தெரிய வந்தது. அதில் இயக்குனரின் திறமைக்காக கொடுக்கப்பட்டுள்ள விருதுகளும் திருடு போயிருப்பதை கண்டு வேதனையடைந்தனர். கடைசி விவசாயி திரைப்படத்திற்காக மத்திய அரசு வழங்கிய தேசிய விருதுக்கான இரு வெள்ளி பதக்கங்கள், பீரோவில் வைக்கப்பட்டிருந்த ஒரு லட்சம் ரொக்கம் மற்றும் ஐந்து பவுன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அளிக்கப்பட்டுள்ள புகாரின் பேரில் உசிலம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று வழக்கம் போல் நாய்க்கு உணவு வைக்க செல்லும் போது manikandan வீட்டின் கதவில் ஒரு பாலித்தீன் தொங்கி கிடந்தது. அதன் உள்ளே இயக்குனர் manikandan வாங்கிய தேசிய விருதுக்கான இரு வெள்ளி பதக்கங்கள் வைத்துவிட்டு கூடவே ஐயா எங்களை மன்னிச்சிடுங்க, உங்கள் உழைப்பு உங்களுக்கு என்ற மன்னிப்பு கடிதத்தையும் வைத்துவிட்டு கொள்ளையடித்தவர்கள் சென்றுள்ளனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் தேசிய விருதுக்கான பதக்கங்களை கைப்பற்றி தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.